மலையாள மாந்திரிகர் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு இந்த மாதம் சனி வக்கர பெயர்ச்சியோடு செவ்வாயினுடைய பெயர்ச்சியும் இருக்கின்ற காரணத்தினால் வருகின்ற ஒரு சில மாதங்கள் இந்த துலா ராசிக்கு எப்படி இருக்கும், அதுவும் குறிப்பாக இந்த ஆனி மாதத்தில் எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எதையும் நேர்மையாக செய்யக்கூடிய இந்த துலா ராசி நல்ல இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு சில நாட்களில் வக்கரமடைகிறார். அதனால் ஒரு சில தொந்தரவுகளோடு இந்த மாதம் தொடங்க இருக்கிறது. வாகனத்தில் செல்பவர்கள் கவனமாக செல்வது என்பது இந்த மாதம் மிக முக்கியமான மாதமாக அமையும். தயவு செய்து எக்காரணத்தை கொண்டும் இரவு நேர பயணங்களில் தவிர்த்து விடுங்கள். அதுவும் உங்களுடைய சொந்த வாகனங்களில் செல்கின்ற பொழுது இரவு நேர பயணங்களை தவிர்த்து விடுங்கள். தொடர்வண்டி, பேருந்து போன்ற வாகனங்களில் செல்வதை இந்த மாதங்களில் பயன்படுத்தி வாருங்கள். இருசக்கர வாகனங்கள் வைத்திருப்பவர்கள் கவனமுடன் இருப்பது நல்லது. நாம் கவனமாக சென்றாலும் எதிரில் வரக்கூடியவர்கள் நம்மை கவனமில்லாமல் ஒரு சில பிரச்சனைகளுக்கு ஆளாக்கி விடுவார்கள். அதனால் ஒரு சில தொந்தரவுகளோடு நாம் வாழ வேண்டி வரும். அந்த தொந்தரவுகள் நமக்கு தொடர்ந்து வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக மிக கவனமாக இருங்கள். பணம் உங்களுடைய கையில் இருக்கும். அந்த பணத்தை அனாவசியமாக செலவு செய்து விடாதீர்கள். குறிப்பாக மருத்துவத்திற்கு செலவு செய்து வீணாக அடிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதத்தில் குறிப்பாக சித்திரை நட்சத்திரம் உடையவர்கள், சித்திரை நட்சத்திரம் துலா ராசியில் இருப்பவர்கள் கவனமாக இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. உடல் ரீதியான சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். அதனால் உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். காலதாமதமின்றி உணவுகளை எடுத்துக்கொள்ளுவதற்கு பழகி கொள்ளுங்கள். இரவு அதிக நேரம் கழித்து உணவு உட்கொள்வதை தவிர்த்து விடுங்கள். அதேபோல் தேவையில்லாத சில உணவுகளையும் உண்ணாமல் இருப்பது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அதுவும் இந்த மாதம் நீங்கள் சைவ உணவுகளை உண்டீர்களேயானால் ஒரு சில பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது மேலோங்கியே இருக்கும். ஏன்னா இந்த துளாராசியில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் சோர்வாக இருக்க வேண்டிய மாதமாக இருக்கிறது. அதனால் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கியே இருக்கும். பணவரவு சுமாராக இருக்கும். அதிகமான பணவரவு எதிர்பார்க்க முடியாது. வியாபாரிகள் உங்களுடைய வியாபாரங்கள் நல்ல விதமாக நடப்பதற்கு நியாயமாக நடந்து கொள்ளுங்கள். தர்மத்தை மீறாமல் இருக்கக்கூடிய இந்த துளாராசி நீங்கள் அப்படியே இருந்தீர்களேயானால் கண்டிப்பாக நல்ல விதமாக இருக்கும். ஒரு சில தலைவர்கள், அரசியல் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். அவர்களுடைய தலைவர்கள் உங்களை அழைத்து உங்களுக்கு ஒரு சில செய்திகளை தெரிவிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதனால் நீங்கள் அடுத்தவர்களை நம்பி எதையும் செய்து விடாதீர்கள். எதுவாக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக உங்களுடைய கண் பார்வையிலேயே அனைத்து விஷயங்களும் நடப்பதற்காக பார்த்து கொள்ளுங்கள். மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் நல்ல விதமாக இருக்கும். அவர்களுக்கு எந்த விதமான தொந்தரவுகளும் இருக்காது. குழந்தையின்மை இருப்பவர்களுக்கு ஒரு இரு மாதங்களில் இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைவதற்கு நாங்கள் எல்லாம் வல்ல சுவாமிநாத சுவாமியை பிரார்த்தனை செய்கிறோம். இந்த விருச்சிக ராசி அப்படிங்கிறது நிறைய பலன்களை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப் போகிறது. இந்த மாதம் நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கப் போகிறது. அதுவும் குறிப்பாக ஒரு 21 நாட்கள் இந்த மாதத்தில் ஒரு சிறப்பான நாட்களாக இருக்கும். இந்த மாதம் 21 தேதிகள் வரைக்கும் இவர்களுக்கு சந்தோஷங்களை அள்ளித்தரக்கூடிய மாதமாகவே அமைகிறது. நல்ல பலன்களை தரக்கூடிய இந்த மாதத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை என்பது மேலோங்கியே இருக்கும். அதேபோல் குழந்தைகள் படிப்பு என்பதும் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் நினைப்பது போல் ஒரு சில விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தொந்தரவுகள், அதாவது உங்களை தொந்தரவு செய்து கொண்டிருந்தவர்கள் மனம் வருந்தி உங்களுடைய பிரார்த்தனைகளை இறைவனிடத்தில் வைத்த நீங்கள் சில வெற்றிகளை அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலர் தன்னுடைய கணவனை பிரிந்து இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் இந்த மாதத்தில் கணவனோடு சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில தம்பதிகள் சில இடங்களுக்கு சென்று அந்த இடங்களில் நீர்க்கடன் செலுத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. முன்னோர் வழிபாடு என்பது இந்த மாதத்தில் நீங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
காசி, ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்களுடைய பணவரவு அப்படிங்கிறது ஒரு சிறப்பானதாக இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு சில வியாதிகளால் தொந்தரவில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் ஒரு சில பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய தொந்தரவுகளிலிருந்து விடுபட்டு ஒரு சில நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. முருகக் கடவுளை வழிபாடு செய்யுங்கள். முருகக் கடவுளை வழிபாடு செய்வதோடு மட்டுமல்லாமல் வேல் பூஜை அல்லது வேல் விருத்தம், இந்த வேல் விருத்தம் என்கின்ற பாடலை பாடினீர்களேயானால் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு, முருகனை குலதெய்வமாக கொண்டவர்கள் இந்த குலதெய்வ வழிபாடை சிறப்பாக செய்யுங்கள். நிறைய தொந்தரவுகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வியாபாரிகளுக்கு நல்ல விதமாக வியாபாரம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதேபோல் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல விதமாக இந்த மாதம் சிறப்பானதாகவும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகளில் குறிப்பாக அந்தந்த காலங்களில் கிடைக்கும் வியாபாரங்களை வைத்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அதிக லாபம் ஈட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல சந்தோஷமான நாட்கள் அமைய இருக்கிறது. திருமண தடை நீங்கி புதியதாக திருமணம் செய்து கொள்ளுகின்றவர்கள் குழந்தையின்மை நீங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் உங்களுடைய குலதெய்வங்களை வழிபாடு செய்யுங்கள். முருகக் கடவுளை வழிபாடு செய்யுங்கள். ஆனி மாதம் தனுசு ராசிக்கு என்னென்ன நன்மைகளை செய்ய போகிறது, இந்த ஆனி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்குமா என்பதை பற்றி பார்ப்போம். இந்த மாதம் தொடக்கத்திலிருந்தே உங்களுக்கு ஒரு சில தொந்தரவுகளோடு தான் தொடங்க இருக்கிறது. சிறு காயங்களோடு, ஒரு சில பிரச்சனைகளோடு இந்த வாகனங்களை செல்லக்கூடியவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ரொம்ப பெரிய காயம்லாம் ஏற்படாது, ஆனால் ரொம்ப சின்ன காயமாக நகத்தில் ஏற்படும். ஆனால் வலி தொந்தரவு அதிகமாக இருக்கும். காயம் சின்னதாக இருந்தாலும் அதனுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும். பயப்படுகின்ற அளவிற்கு உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் கிடையாது. ஆனால் கவனமாக இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. கணவன் மனைவி சின்ன சின்ன சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இந்த சச்சரவுகளினால் நீங்கள் உணவு எடுக்காமல் இருக்காதீர்கள். கோபத்தில் ஒரு சில தவறுகளை செய்து விடுவீர்கள், அதை செய்யாதீர்கள். எப்பொழுதும் போல் உங்களுடைய கோபத்தை அடக்கி கொண்டு அடுத்தவர்களுக்காக வாழக்கூடிய நீங்கள் அப்படியே இருந்து விடுங்கள். இந்த மாதமும் பிபி சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதற்குரிய மாத்திரை எடுப்பவர்கள் தவறாமல் அதை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பிபியை சரியாக பார்த்து கொள்ளுங்கள். இரத்த அழுத்த நோய் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஹிருதய நோய் சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. காலதாமதமான உணவுகள், தேவையில்லாத இடங்களில் உணவுகள், பக்குவப்படுத்தாத உணவுகள், இதையெல்லாம் உண்ணாமல் இருப்பது நல்லது. உண்பதை தவிர்த்து கொள்ளுவது நல்லது. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் தேவையில்லாத ஒரு சில வார்த்தைகளை விட்டு விடாதீர்கள். பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சிறு வாய் தகராறுகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. வாகனம் ஓட்டுகின்ற பொழுதும் மற்றவர்கள் எப்படி சென்றாலும் நீங்கள் கண்டுகொள்ளாமல் செல்லுங்கள். இதனால் உங்களுக்கு ஒரு சில தொந்தரவுகள், மன அழுத்தம், அந்த மன அழுத்தத்தினால் உங்களுடைய உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். அதுக்காக தான் இவ்வளவு தூரம் விவரமாக சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நாம் அடுத்தவரிடத்திலே சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது அவர்கள் தவறான சில வார்த்தைகளை பிரயோகம் செய்கின்ற பொழுது அது உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதனால் தயவு செய்து யாரிடத்திலும் கோபப்படாதீர்கள். அவர்களுடைய சொல்லுக்கு மரியாதை, அதாவது முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள். கணவன் மனைவி ஒற்றுமை என்பது மேலோங்கியே இருக்கும். குழந்தைகள் படிப்பில் கவனம் செலுத்துங்கள். பெற்றோர்கள் குழந்தைகளுடைய படிப்பில் கவனம் செலுத்துங்கள். அதேபோல் அவர்களுடைய நடவடிக்கைகளை சரியாக பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒரு சிலர் காதல் திருமணம் செய்வதற்கு தயாராக இருப்பார்கள். அதனால் அதில் கவனம் செலுத்துங்கள். தயவு செய்து இந்த மாதத்தில் காதல் திருமணம் செய்து விடாதீர்கள். ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கையை இழக்க நேரிடும். தயவு செய்து இந்த மாதத்தில் காதல் திருமணம் செய்து விடாதீர்கள். ஒரு 4 மாதங்களுக்கு அமைதியாக இருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு மாதமாக அமையும். வியாபாரம் நல்ல விதமாக நடக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கும் ஒரு சில பிரச்சனைகளோடு இந்த மாதம் நிறைவு அடையும். எல்லோரும் இன்புற்றிருக்க இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம்.